அதிசய பிரமிட்டின் அற்புத ஆற்றல்களும் அவற்றின் உபயோகங்களும். பிரமிடுகள் இருக்கும் இடங்களில் அபூர்வ சக்தி நிரம்பியிருக்கும். இந்து கோவில்களில் கோபுரங்கள் சதுர வடிவ Pyramid அமைப்பும், முஸ்லிம் மசூதிகளில் டூம் வடிவமாகவும், கிறிஸ்டியன் சர்ச்சுகளில் மிக நீள உயர அமைப்பிலும் பிரமிடுகள் உள்ளன. உச்சியில் உலோக கலசங்கள் அமைந்துள்ள இந்து கோயில் செப்பு கோபுர கலசங்கள் பிரபஞ்ச மின்காந்த சக்தியை அதிகம் ஈர்த்து ஆற்றலை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றன. பற்பல மத கோயில் கோபுரங்கள் யாவும் காந்த சக்திகளையே பிரதிபலிப்பதால் பிரார்த்தனையில் மன அமைதியும் உடல் நலமும் பெறுகின்றன. பூஜை அறையில் Pyramid வைத்தால் தியான சித்தியும் சக்தியும் கிடைக்கும். டென்ஷன் குறையும், கவலைகள் தீரும், களைப்பும் நீங்கும். Pyramid மில்லி மைக்ரோவேவ் அலைகளை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கின்றன. வீடுகளில் Pyramid பூஜை அறையில் இருந்தால் சகல தொல்லைகளும் நீங்கி நன்மை உண்டாகும். எல்லாவித பிரச்சனைகளும் தீரும். வியாபார ஸ்தலங்களில் Pyramid இருந்தால் நஷ்டத்தை போக்கி நல்ல லாபம் ஏற்படவும் Pyramid வழிவகை செய்கின்றன. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துகின்றது. அலுவலக மேஜையில் வடகிழக்கு மூலையில் பிரமிடை வைத்து முன்னேற்றம் காணலாம். மாணவர்கள் படிக்கும் மேஜையில் பிரமிடை வைத்தால் அதிக மதிப்பெண்கள் பெறவும் Pyramid மிக மிக உதவிகரமாக உள்ளது. நினைவாற்றல் தரும் அதிக மகா சக்தியும் வேலை செய்கின்றது. Pyramid உள்ளே தண்ணி வைத்த தண்ணீர் மிகவும் சக்தி வாய்ந்தது. Pyramid நீரில் குளிக்க உடல் புத்துணர்ச்சி பெறும். கட்டிலின் மேல் அல்லது படுக்குமிடத்தின் மேல் பகல் முழுவதும் Pyramid வைத்து இரவில் படுக்க நல்ல தூக்கம் வரும். தீய கனவுகள் வராது. Pyramid உள்ளே மருந்து மாத்திரைகள் வைத்து சாப்பிட்டால் நோய் விரைவில் குணமாகும். வாகனங்களில் Pyramid பதித்தால் ஏற்படும் விபத்து தொல்லைகளும் வராது பாதுகாக்கும். Pyramid உள்ளே வைத்த பிளேடை பலமுறை ஷேவிங் செய்யலாம். கூர் மழுங்குவதே இல்லை. நமது நியாயமான கோரிக்கைகளை ஒரு தாளில் எழுதி அதை Pyramid உள்ளே வைத்து தினமும் ஒருமுறை அவ்வெண்ணத்தை பிரமிடின் மீது ஒரு ஒருமுகப்படுத்தி பின் சில நாட்கள் கழித்து எரித்து விடுங்கள். நினைத்த காரியம் கைகூடி வரும் வாய்ப்பு உண்டு. பிரமிடை தரையில் வைக்காமல் விரிப்பு அல்லது மரப்பலகையின் மீது Pyramid வைத்து உபயோகப்படுத்த வேண்டும். பிரமிட்டை வீட்டின் வடகிழக்கு மூலையான ஈசான்ய மூலையில் பதித்து வீட்டில் உள்ள வாஸ்து குறைகளை போக்கலாம். அனைத்து வலிகளையும் போக்கும் அபூர்வ ஆற்றல் வல்லமை கொண்டது Pyramid. வலிகள் உள்ள பாகத்தின் மேல் அரை மணி நேரம் Pyramid வைத்தால் வலிகள் தீரும். பிரமிட்டில் அமர்ந்து தியானம் செய்யும் போது மன அமைதி ஏற்படுகிறது. வடக்கு பார்த்து தியானம் செய்ய வேண்டும்.